நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசி தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள். நேர்மையாக நடந்தால் எந்த காரியமும் வாய்க்காது. நேர்மையாக நடக்கிறவங்க கஷ்டம்தான் படுவாங்க அப்படின்னா நீ உலகத்தில் சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம பார்க்குறோம். நேர்மையாக ஊழியமே செய்ய முடியல. இன்றைக்கி ஊழியம் செய்கிறோம், நேர்மையாக செஞ்சால் ஜனங்க நிற்க மாட்டேங்கிறாங்க. சத்தியத்தை கோபமாக சொல்கிறாரு, திட்டுறாரு பிரசங்கத்துலங்கிறாங்க. நீ என்ன பாவம் வேணாலும் செய், சபைக்கு வா அப்படின்னு சொல்கிற பாஸ்டருங்களாம் நல்லவங்கிறாங்க. நான் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் எந்த காரியமாக இருந்தாலும் உலகத்தின் காரியங்களில் உங்களுடைய கணக்கு வழக்கு, வியாபாரம், தொழில், உங்களுடைய வேலை, குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை முறைகளில் கர்த்தர் சொல்கிற வார்த்தையின்படி நேர்மையாக நடந்தால் உங்களுக்கு ஒரு சமாதானம் காத்திருக்கு. உங்களுக்கு ஒரு படுக்கை இருக்குது. இந்த உலகத்தில் படுக்கிற படுக்கை இல்லை. அநேகர் இந்த பிரசங்கத்தை தப்பாக செய்வாங்க. படுக்கை என்பது மரணத்துக்கு அப்புறம் இருக்கிற நித்திரை. மரணத்தை எப்படி நீங்கள் தாண்டணுமோ அது மாதிரி நித்திரையும் தாண்டி ஆகணும். ஒருவேளை கர்த்தர் வந்துட்டால் அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அந்த நித்திரையெல்லாம் இருக்காது. ஆனால் கர்த்தருடைய வருகைக்கு முன்னாடி மரிக்கிறவர்கள், நான் சொல்கிறது ஒரு நல்ல சத்தியம், மரிக்கிறவர்கள் அந்த நித்திரைக்கு கடந்து போவாங்க. அந்த நித்திரைக்கு போகிறப்பயே அவங்களுக்கு ஒரு பெரிய இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிடுவார். இங்கே அலையிறாங்க. இறந்து போன அசுத்தாவிகள் எவ்வளோ அலையுது தெரியுமா உலகத்தில்? அதுக்கு நிறைய பைபிளில் விளக்கங்கள் எடுக்க முடியாமல் சில பேர் அதை ஏற்றுக்கொள்றதில்லை. நல்லா பைபிளை படித்து பாருங்க, நிறைய காரியங்களை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். இன்னைக்கு மரிச்சு போன மரிச்சு போய் இந்த சரீரம் மண்ணில் போனோன்னு இந்த ஆவி அலகழிக்குது அநேகர். அதுவும் அலையுது, அநேகர் அலகழிக்குது. இதெல்லாம் அநேகருக்கு புரியறது இல்லை. இந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வராது. நேர்மையாக நடக்கிறவங்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறவங்களுக்கு அலைகழிப்பை கர்த்தர் ஒரு நாளும் தரமாட்டார், அனுமதிக்க மாட்டார். பிசாசு அவங்களுடைய ஆத்மாவை கிளைம் பண்ண முடியாது. அவங்க ஆத்மா தேவனுடைய ஜீவ சுவாசம், அவங்களுடைய ஆவி பரலோகத்தில் இருக்கிறதான ஜோதிகள். இந்த காரியங்களை அவன் தொட முடியாது. இந்த சரீரத்தையும் அவன் தொட முடியாதபடி கர்த்தர் கிருபை செய்வார். எல்லாவற்றையும் ஆவி ஆத்மா சரீரத்தை கர்த்தருக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமா நேர்மையா நடந்தா சமாதானம், இளைப்பாறுதல், நித்திய ஜீவன். அல்லேலூயா.